ஒருவேளை நீங்கள் டிஎம்ஐ ஃபினான்ஸை ஜஸ்ட் லைக் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதன் மூலிமா நீங்கள் எப்படி வந்து நம்ம வந்து லோன் வந்து எவ்வளோ அமௌண்ட் ஒன்று பே பண்ணணும், எப்போ பே பண்ணியிருக்கோம், ஆனால் எவ்வளோ ரிமைனிங் இருக்குது, எவ்வளோ நம்ம வந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்ம பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான் இது பண்ணுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன்லி டிஎம்ஐ ஃபினான்ஸில் நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து இ காமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான். இதுவே நீங்கள் டிஎம் ஃபினான்ஸ் வந்து தனியாக நீங்கள் வந்து லோன் எடுத்திருக்கீங்க, பர்சனல் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது டிஎம்ஐ ஆப் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் லாகின் பண்ணணும். இது ஒன்லி ஃபார் ஃப்ளிப்கார்ட்டில் இல்லை அமேசானில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்காக மட்டும்தான். ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு டிஎம்ஐ ஃபினான்ஸ் டாட் இன் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு வெப்சைட் வந்து கிடைச்சிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு த்ரீ டாட் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு இங்கே லாகின் கேட்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கஸ்டமர் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பர் வந்து கேட்டிருக்கோம். அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்களா? ஸோ அந்த ஃபோன் நம்பர் ஃபஸ்ட்டு இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. என்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சென்ட் ஓடிபின்னு கொடுக்கும்போது உங்களுக்கு ஓடிபி வரும், அதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க இங்கே. சரி, நீங்கள் லாகின் பண்ணிட்டோன்னே இங்கே நமக்கு நம்மளோட நேம் போட்டிருக்கும். அதே போல் நம்ம வந்து எந்த இ காமர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் பண்ணியிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு எந்த டேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். இங்கே நமக்கு வியூ அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் வந்து எவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா my account சம்மரின்னு வந்துடும். ஸோ எவ்வளோ நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க, எந்த மாதம் முடிவோட இது அப்படிங்கிற எல்லா விஷயமும் வந்து கொடுப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் டிஎம்ஐ ஃபினான்ஸை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து இ காமர்ஸை பொறுத்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஆட்டோ பேமெண்ட் தான் வந்து எனபிள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மந்த் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு மாதம் கட்டியிருக்கேன். மொத்தம் எனக்கு வந்து ஒன்பது மாதம் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு இதே போல் இங்கே நமக்கு த்ரீ லைன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேமெண்ட் சம்மரி, பேமெண்ட் அதாவது ப்ரீ பேமெண்ட் சம்மரி இருக்கும், பேமெண்ட் சம்மரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டவுட்டுமே இதில் வந்து கிளியர் ஆகும். ஸோ நிறைய பேருக்கு இது தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து கமெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரீ பேமெண்ட் சம்மரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு என்ன ஏது அப்படிங்கிறத மொத்தமாக நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இது வரைக்கும் எவ்வளோ வந்து கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற அமௌண்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக டோட்டல் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கிறதும், அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கும் இங்கே தான் நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா இங்கேயே நமக்கு இருக்குது ஃப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு. பே நவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஜிஎஸ்டி அந்த இதெல்லாம் இருக்குது. எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து இன்றைக்கே கொடுக்குற, ஐ மீன் நீங்கள் இப்போவே வந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுனா கூட பண்ணிக்க முடியும். அதுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறேன் எப்படின்னா இங்கே நமக்கு பேமெண்ட் சம்மரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதே போல் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மந்த் இருக்குன்னா அந்த மந்தில் வந்து நாலாம் தேதி இல்லை அஞ்சாம் தேதி உங்களுக்கு அமௌண்ட் வந்து எடுத்துருவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேலே தான் சம்டைம்ஸ் வந்து கரெக்டான அமௌண்ட் வந்து அப்டேட் ஆகும். சில நேரத்தில் அப்டேட் ஆகாது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இவங்க வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை மந்த் பே பண்ணியிருக்காங்க, பே பண்ணியிருக்கோம் நம்ம அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம வந்து இங்கே பார்த்துக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பேமெண்ட் டேட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நான் ரெண்டு மந்த் பே பண்ணது, மூணாம் மாதத்துக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமௌண்ட் எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து முழுசாக வந்து பார்த்துக்க முடியும்.
நிறைய பேருக்கு எப்படின்னு தெரியல. ஸோ நீங்கள் போயிட்டு ஆப் லாகின் பண்ணாதீங்க, வெப்சைட் லாகின் பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் வேணாலும் பார்த்தீங்கன்னா இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா இவங்க ரேட் போட்டிருப்பாங்க, ஆனால் நமக்கு பிடிக்கிறது வந்து அதிகமாக பிடிப்பாங்க. பிஃபோராக நீங்கள் வந்து அமௌண்ட்டை போட்டு வச்சுக்கோங்க. கரெக்டாக அமௌண்ட்டை பிடிக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் இவங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஒரு மதிய டைமில் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக கால் பிக் பண்ணுறாங்க.